Athavan நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் 7ஆம் திகதி மார்ச் மாதம் 2019ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய நாளிலே தேசிய ரீதியாகவும் பிராந்திய ரீதியாகவும் வெளிவந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளிலே இடம் பிடித்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்தலாம். அதற்கு முன்பதாக இன்றைய நாளிலே அரசியல் அரங்கிலே முக்கியமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பேசு பொருட்கள் அவை என பார்க்கின்ற பொழுது, இன்றைய தினம் நேற்று முன்தினம் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் மீதான இரண்டாம் வாசிப்பு மீதான வாத பிரதிவாதங்கள் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதை அத்தோடு சேர்த்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை அமர்வுகள் ஜெனீவாவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த அமர்விலே இலங்கை தொடர்பாக பேசுவதற்கு அல்லது இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அவர்களுக்கான பரிந்துரையினை மேற்கொள்வதற்காக இங்கிருந்து 3 பேர் கொண்ட ஒரு குழு ஒன்று ஜெனீவாவிற்கு பயணப்படவிருக்கின்றன. இவை இன்றைய நாளினுடைய முக்கியமான அரசியல் பேசு பொருள்களாக இருக்கின்றன. இவற்றை அடிப்படையாக கொண்டு இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் இடம் பிடித்திருக்கக்கூடிய செய்திகள் தொடர்பாக நம்முடைய பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையினுடைய முக்கியமான தலைப்பு செய்தியாக வெளிவந்திருக்கின்றது, ஜனாதிபதியின் சார்பில் ஜெனீவாவுக்கு விசேட குழு, அமுனுகம சமரசிங்க ராகவன் பங்கேற்பு, பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை என்கிறார் மைத்திரி என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவும் எமது கோரிக்கைகளை முன்வைப்பதற்காகவும் 3 பேர் கொண்ட விசேட குழு ஒன்றினை அனுப்பி வைக்கவுள்ளேன். இந்த குழுவில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சரத் அமுனுகம, மகிந்த சமரசிங்க, வடமாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் ஆகியோர் இடம்பெறவுள்ளனர் என்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார் என்ற வகையில் அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. ஜெனீவாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை பேரவையினுடைய அமர்விலே பங்கேற்பதற்காகவும் அரசாங்க சார்பாக அவர்களுக்கான பரிந்துரையை மேற்கொள்வதற்காகவும் இந்த 3 பேர் கொண்ட குழுவானது ஜெனீவாவிற்கு பயணப்படவிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அத்தோடு சேர்த்து மற்றொரு முக்கியமான செய்தி வெளிவந்திருக்கின்றது. அரசாங்கம் இணை அனுசரணை வழங்கும், பிரதமர் அலுவலகம் வெளிவிவகார அமைச்சு அறிக்கை என்ற தலைப்போடு மற்றொரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பாக கொண்டுவரப்பட்டுள்ள புதிய பிரேரணைக்கு இலங்கை அரசாங்கம் இணை அனுசரணை வழங்கும் என்று பிரதமர் அலுவலகம் மற்றும் வெளிவிவகார அமைச்சு ஆகியன தெரிவித்துள்ளன. இந்த செய்தியானது அரசாங்கத்திற்குள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல்களை அல்லது அரசாங்கத்திற்கு இருக்கக்கூடிய பிளவுகளை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. நடைபெறவிருக்கின்ற இலங்கை தொடர்பான போர்க்குற்ற விசாரணைகளில் சர்வதேசம் தலையிடக்கூடாது என்ற ஒரு முடிவுக்கு இலங்கையினுடைய ஜனாதிபதி வந்திருக்கின்றார். ஆனால் அதை அடிப்படையாக கொண்டே நாம் ஏற்கனவே பார்த்திருந்த அந்த 3 பேர் கொண்ட குழு ஜெனீவாவிற்கு அனுப்பி வைக்கப்படவிருக்கின்றது. இந்த தீர்மானமானது, ஜனாதிபதியால் மேற்கொள்ளப்பட்ட இந்த தீர்மானமானது அரசாங்கத்திற்கிடையே ஒரு சிறிய பிளவினை ஏற்படுத்தி இருக்கக்கூடியதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அத்தோடு சேர்த்து மற்றொரு செய்தியினை பார்த்து விடலாம்.
வசந்த கரன்னாகொட, நேவி சம்பத் உட்பட சந்தேக நபர்களின் மீது படுகொலை வழக்கு என்ற தலைப்போடு மற்றும் ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. கட்டமிடப்பட்ட செய்தியாக அது வெளிவந்திருக்கின்றது. கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் 5 மாணவர்கள் உள்ளிட்ட 11 பேரை கடத்தி சென்று கப்பம் பெற்றுக்கொண்டு காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பில் முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் வசந்த கரன்னாகொட மற்றும் நேவி சம்பத் உட்பட சந்தேக நபர்களின் மீது படுகொலை வழக்கு பதிவு செய்ய இருப்பதாக சிரேஷ்ட அரசு சட்டவாதி ஜனக பண்டார நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார் என அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அத்தோடு சேர்த்து மற்றொரு செய்தியினை பார்த்துவிடலாம். 7.5 கோடி ரூபாய் பெறுமதியான ஹொக்கையினுடன் வெளிநாட்டவர் கைது என்ற படம் தாங்கியதாக அந்த தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. சுமார் 7.5 கோடி ரூபாய் பெறுமதியான ஹொக்கையின் 5 கிலோ போதைப் பொருளை இலங்கைக்குள் கொண்டு வந்த போலிவியா நாட்டு பிரஜை ஒருவர் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை மாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து சுங்க திணைக்கள போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. போதைப்பொருள் சம்பந்தமாகவும் போதைப்பொருள் சம்பந்தப்பட்டவர்களினுடைய கைது சம்பந்தமாகவும் பல்வேறுபட்ட செய்திகள் ஒவ்வொரு நாளும் இந்த பத்திரிகைகளிலே வந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய நீட்சியாகத்தான் இந்த பத்திரிகையில் வெளிவந்திருக்கக்கூடிய இந்த செய்தியினை பார்க்க முடியும். அத்தோடு சேர்த்து மற்றொரு செய்தியினையும் பார்த்து விடலாம். தொழிலாளர்களுக்கான மேலதிக கொடுப்பனவு பட்ஜெட்டில் இல்லை, மனோதிகா என்ன செய்ய போகிறார்கள், தயாசிரி கேள்வி, எதிர்த்து வாக்களிப்போம் என்கிறார் என்ற தலைப்போடு மற்றொரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. ஏற்கனவே நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டுள்ள அல்லது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டம் தொடர்பாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இவ்வருடத்திற்கான வரவு செலவு திட்டத்தில் நாளாந்தம் 50 ரூபாய் மேலதிக கொடுப்பனவு வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்திருந்தது. எனினும் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை சமர்ப்பிக்கப்பட்ட பட்ஜெட்டிலே அது தொடர்பான எந்த விதமான கொடுப்பனவுகளும் வழங்குவதாக தெரியவில்லை என்ற அடிப்படையில் அந்த செய்தி நீண்டு கொண்டு போகிறது. ஏற்கனவே பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு பற்றி பலவிதமான போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்று வந்தன. அதன் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறுபட்ட தீர்மானங்களில் ஒன்றாக நாளாந்தம் அவர்களுக்கு 50 ரூபாய் ஊதிய கொடுப்பனவு வழங்கப்படும் என்று அரசாங்கம் நம்பிக்கை அளித்திருந்தது, உறுதி அளித்திருந்தது. அதற்கான எந்த விதமான சாதகமான தன்மைகளும் நேற்று முன்தினம் வழங்கப்பட்ட சமர்ப்பிக்கப்பட்ட அந்த பட்ஜெட்டிலே இல்லை என்பதாக அந்த செய்தி நீண்டு கொண்டு செல்கிறது. அதோடு சேர்த்து வீரகேசரி பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய இந்த செய்திகளை தொடர்ந்து மற்றொரு பிரதான பத்திரிகையாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையிலே வெளிவந்திருக்கக்கூடிய முன்பக்க செய்திகளை தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்தலாம். தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக போர்க்குற்ற விசாரணைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டாம், ஜெனீவாவை கோர ஜனாதிபதி தீர்மானம் என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. போர்க்குற்ற விசாரணைகள் நடத்துவது தொடர்பாக அழுத்தம் கொடுக்க வேண்டாம் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிடம் கோர 3 பிரதிநிதிகளை அனுப்பவிருப்பதாக தெரிவித்துள்ள ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, பொருளாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டால் சமாதானத்தை வலுப்படுத்துவதற்கு இடமளிப்பதாக அமையும் என கூறியுள்ளார். பழைய புண்களை கிளறாமல் பிரச்சினைகளுக்கு நாங்கள் தீர்வு காண இடமளிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளதாகவும், போர்க்குற்ற விசாரணைகளில் இருந்து படையினரை காப்பாற்ற தாம் விரும்புவதாகவும் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மற்றும் தீர்மானங்களிலே அவர் எடுத்துக்கொண்ட அந்த செய்தி இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக வெளிவந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த தீர்மானங்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக அல்லது இந்த தீர்மானங்கள் தொடர்பான பரிந்துரைகளை மேற்கொள்வதற்காக 3 பேர் கொண்ட குழு ஜெனீவாவிற்கு பயணப்படவிருக்கிறது. அதனை அடிப்படையாக வைத்தே இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி வெளிவந்திருக்கின்றது. மற்றொரு கட்டமிடப்பட்ட செய்தியாக அது சார்ந்த மற்றொரு செய்தி வெளிவந்திருக்கிறது. சரத் அமுனுகம, மகிந்த சமரசிங்க, சுரேன் ராகவனை ஜெனீவாவுக்கு அனுப்புகிறார் ஜனாதிபதி என்ற தலைப்போடு கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. ஜெனீவா அமர்வில் கலந்து கொள்ள 3 பிரதிநிதிகளை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நியமித்துள்ளார். ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 40வது அமர்வு தற்போது இடம்பெறுகிறது. இலங்கை தனது சொந்த விவகாரங்களை தானே கையாள இடமளிக்க வேண்டுமென ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிடம் அந்த பிரதிநிதிகள் வேண்டுகோள் விடுப்பார்கள் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று புதன்கிழமை தெரிவித்திருக்கிறார் என அந்த செய்தி நீண்டு செல்கின்றது. இலங்கையிலே இடம்பெற்ற போர்க்குற்ற விசாரணைகள் தொடர்பாக சர்வதேச தலையீடுகள் அவசியம் என்று உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பல்வேறு தரப்பட்ட தரப்பினர் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் இலங்கையிலே சர்வதேச விசாரணைகளுக்கு சர்வதேச தலையீடு அவசியமில்லை, இலங்கையினுடைய உள்நாட்டு விவகாரத்தை நாங்களே பார்த்துக் கொள்வோம் என்ற அடிப்படையில் ஜனாதிபதியினுடைய தீர்வு அமைந்திருக்கிறது. அதனை சொல்வதாகத்தான் அந்த செய்தி இருக்கிறது. மற்றொரு செய்தியினை பார்த்து விடலாம். ஜனாதிபதியின் நிலைப்பாட்டை புறக்கணிக்கிறது அரசாங்கம், ஜெனீவா தீர்மானத்திற்கு இணை அனுசரணை வழங்கும் என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 40வது அமர்வு தற்போது இடம்பெற்று வரும் நிலையில் இலங்கை தொடர்பான தீர்மானத்திற்கு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன எடுத்திருக்கும் நிலைப்பாட்டை புறக்கணித்து பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் கீழான ஐக்கிய தேசிய அரசாங்கம் இணை அனுசரணை வழங்குவதென முடிவெடுத்திருக்கிறது. தீர்மானத்திற்கு இணை அனுசரணை வழங்க வேண்டாம் என்று ஜனாதிபதி சிறிசேன அரசாங்கத்திடம் கோரியிருந்தார். எவ்வாறாயினும் தீர்மானத்திற்கு இணை அனுசரணை வழங்குவதனூடாக உறுதியானதும் நீண்டகால நீடித்திருப்பது நல்லிணக்க நடவடிக்கைகளை நோக்கி அதன் உறுதிப்பாட்டையும் தீர்க்கமான தன்மையையும் இலங்கை தொடர்ந்தும் வெளிப்படுத்தும் என்று நேற்று புதன்கிழமை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருக்கிறது என்று அந்த செய்தி நீண்டு செல்கிறது. ஏற்கனவே நாம் இந்த செய்திகளினூடாக பார்த்ததுதான். ஜனாதிபதியினுடைய முடிவும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவனுடைய முடிவும் சற்று ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாக காணப்படுகிறது. இந்த ஜெனீவாவினுடைய 40வது மனித உரிமை பேரவை அமர்வு தொடர்பாக அதிலே இலங்கையினுடைய வகிபாகம் தொடர்பாக இவர்கள் இருவரும் எடுத்திருக்கிற முடிவானது ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாக காணப்படுகிறது. அதனை அடிப்படையாக கொண்டுதான் அந்த செய்தி சொல்கின்றது. மற்றொரு செய்தியினை பார்த்து விடலாம். மகிந்த அகற்றப்பட்டதாலேயே தடைகளிலிருந்து நாடு தப்பியது என அந்த செய்தி தலைப்பிடப்பட்டதாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. 2015ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டதாலேயே ஐநா இலங்கை மீது விதிக்கவிருந்த தடைகளிலிருந்து மீண்டெழ முடிந்ததுடன் குற்றச்சாட்டுகளிலிருந்து மஹிந்த ராஜபக்சவையும் மீட்க முடிந்ததென சபை முதல்வரும் அமைச்சருமான லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி நீண்டு செல்கிறது. இதுவும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய 40வது கூட்டத்தொடர் தொடர்பாக இலங்கையிலிருந்து வெளிவரக்கூடிய பல்வேறுபட்ட தரப்பினருடைய கூற்றுகளில் ஒரு கூற்றாகவே லக்ஷ்மண் கிரியல்லவனுடைய கூற்றுக்களை தாங்கியதாக அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. மற்றொரு செய்தியினை பார்த்து விடலாம். 893.6 மில்லியன் டாலர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டது. கடந்த வருடத்தில் 893.6 மில்லியன் அமெரிக்க டாலர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளது. இதில் அரசியல் குழப்பம் ஏற்பட்ட 3 மாதங்களில் மட்டும் 487 மில்லியன் அமெரிக்க டாலர் திரைசேரியூடாக வெளி சென்றுள்ளதென பொருளாதார மறுசீரமைப்பு மற்றும் பொது விநியோக அமைச்சர் ஹர்ஷ டி செல்வா தெரிவித்திருக்கிறார் என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக இது நேற்று முன்தினம் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தை அடிப்படையாக கொண்டு அது தொடர்பான ஒரு கருத்தாகவே இந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. இவை அனைத்துமே இன்று வெளிவந்திருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்று வெளிவந்திருக்கக்கூடிய பிராந்திய பத்திரிகைகளிலே இடம் பிடித்திருக்கின்ற பிரதான செய்திகள் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளிவரக்கூடிய உதயன் பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக ஜெனீவா விவகாரத்தில் ரணில் மைத்திரி அறிக்கை போர் என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் கூட்டத்தொடருக்கு தமது பிரதிநிதிகளை அனுப்பி வெளிநாடுகளின் தலையீடுகளை எதிர்ப்பதற்கு முடிவெடுத்துள்ளதாக அரசு தலைவர் மைத்ரிபால சிறிசேன நேற்று அறிவித்தார் என்று அந்த செய்தி நீண்டு செல்கிறது. இதற்கு முரணான ஒரு அறிக்கையை இலங்கையினுடைய பிரதம மந்திரி ரணில் விக்ரமசிங்க வெளியிட்டிருக்கிறார். இது ஒரு அறிக்கை போராக அமைந்திருப்பதாக உதயன் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது. மற்றொரு செய்தியாக இருக்கக்கூடிய பிராந்திய பத்திரிகையாக இருக்கக்கூடிய வலம்புரி பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கின்ற பிரதான செய்தி தொடர்பாக எமது பார்வையினை செலுத்துகின்ற பொழுது, ஜெனீவாவுக்கு பிரதிநிதிகள் அனுப்புவது தொடர்பில் ஜனாதிபதி பிரதமர் இடையே மோதல் என்று ஏற்கனவே நாம் பார்த்த செய்தியை தான் வலம்புரி பத்திரிகையும் தாங்கி வந்திருக்கிறது. அந்த வகையில் ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடருக்கு தமது பிரதிநிதிகளை அனுப்பி ஐநா தலையீடுகளை எதிர்ப்பதற்கு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன எடுத்துள்ள முடிவினால் அரசாங்கத்திற்குள் மோதல் வெடித்துள்ளது என்ற தலைப்போடு அந்த செய்தி நீண்டு செல்கின்றது. இதுவும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு இடையிலும் பிரதம மந்திரி ரணில் விக்ரமசிங்கவிற்கு இடையிலும் இடம்பெற்றிருக்கக்கூடிய முரண்பாடுகளை தாங்கியதாகவே அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. மற்றொரு பிராந்திய செய்தியாக இருக்கக்கூடிய காலை கதிர் பத்திரிகை தாங்கி வந்திருக்கிற பிரதான செய்தி என்னவென்று பார்க்கின்ற பொழுது, ஜெனீவாவில் வடக்கு ஆளுநரை களமிறக்குகிறார் ஜனாதிபதி என்ற ஒரு தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. பலராலும் எதிர்பார்க்கப்பட்ட வடமாகாணத்திற்கான ஆளுநராக சுரேன் ராகவன் தமிழ் ஆளுநராக நியமிக்கப்பட்டதை அடுத்து அவருடைய செயற்பாடுகள் பல்வேறுபட்ட செயற்பாடுகள் விமர்சனத்திற்கு உள்ளாக்கி வருகின்ற நிலையில் ஜெனீவாவில் வடக்கு ஆளுநரை களமிறக்குகிறார் ஜனாதிபதி என்ற தலைப்போடு இன்றைய காலை கதிர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி வெளிவந்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் தலையீட்டை அடியோடு எதிர்ப்பதற்காக வடக்கு மாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் உட்பட 3 பேர் தனது பிரதிநிதிகளாக ஐநா மனித உரிமைகள் கவுன்சில் கூட்டத்தொடரில் பங்கேற்க உள்ளனர் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று அதிரடியாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார் என்று அந்த செய்தி நீண்டு செல்கின்றது.
இங்கே அனுப்பப்படுகின்ற இந்த 3 பிரதிநிதிகளில் 2 பேர் அரசாங்கம் சார்பானவர்களாக இருந்தாலும் கூட வடக்கு மாகாணத்தினுடைய தமிழ் ஆளுநர் தமிழ் மக்களுக்கான ஒரு கோரிக்கையினை தான் முன்வைப்பார் என பலராலும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அதற்கு மாற்றாக ஜனாதிபதி சார்பாக இவர் இங்கு பங்கேற்பது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினுடைய அதிரடியான ஒரு அறிவிப்பாகவே அரசியல் தளங்களில் பார்க்கப்படுகிறது. அதனையே இன்றைய காலை கதிர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி சொல்லி செல்கிறது. எங்களுடைய சகோதர மொழி பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்திகள் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்தலாம். அடுத்ததாக அந்த வகையில் சிங்கள மொழி பத்திரிகையாக இருக்கக்கூடிய லங்காதீப பத்திரிகையில் வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தி, நாம் ஏற்கனவே பல தடவைகள் பார்த்துவிட்ட ஜனாதிபதியினுடைய நேற்றைய தினம் அறிவித்திருந்த அந்த அறிவிப்பு தொடர்பான செய்தியாகத்தான் காணப்படுகிறது. இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி 3 பேர் கொண்ட பிரதிநிதிகள் கொண்ட குழு ஒன்று ஜெனீவாவிற்கு பயணப்பட இருக்கிறது. இது அங்கு சென்று ஜனாதிபதி சார்பான அல்லது அரசாங்கம் சார்பான பல்வேறுபட்ட யோசனைகளை முன்வைக்கவிருக்கிறது. இலங்கையில் நடைபெறக்கூடிய இந்த போர்க்குற்ற விசாரணைகளில் சர்வதேச தலையீடுகள் வேண்டாம் என்ற கோரிக்கையினை இந்த 3 பேரும் கொண்ட குழுவானது அங்கே முன்வைக்கவிருக்கிறது. அதனை தாங்கியதாகத்தான் இன்றைய லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தி வெளிவந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்று வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான ஆங்கில நாளிதழான டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தி தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்துகின்ற பொழுது, AG to indict ex navy commander Karunagoda other suspects on murder என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. கடந்த 2008ஆம் ஆண்டு 11 இளைஞர்களை அல்லது மாணவர்களை கடத்தி சென்று கப்பம் பெற முயன்ற சந்தேக நபர்கள் மீது ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவிருப்பதாக ஜனக பண்டார நீதிமன்றக்கு அறிவித்ததாக நாம் ஏற்கனவே பார்த்த செய்தி தொடர்பாகத்தான் இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தி வெளிவந்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இன்றைய பத்திரிகைகளிலே வெளிவந்திருக்கக்கூடிய மலையக, இந்திய மற்றும் சர்வதேச செய்திகள் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலே வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான மலையக செய்தியாக டிக்கோயா கீழ்பிரிவு லயன் குடியிருப்பில் திடீர் தீ என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. அட்டன் டிக்கோயா கீழ்பிரிவு தோட்ட குடியிருப்பில் நேற்று முன்தினம் இரவு 11:45 மணியளவில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் 24 வீடுகள் கொண்ட தொடர் லயன் குடியிருப்பில் 2 வீடுகளில் ஒரு வீடு முற்றாகவும் மற்றைய வீடு பகுதியளவிலும் எரிந்து நாசமாகியுள்ளன. தீ ஏற்பட்ட போது வீட்டில் இருந்தவர்கள் கூச்சலிட்டதை அடுத்து அயலவர்கள் விரைந்து வந்து ஏனைய வீடுகளுக்கு தீ பரவாமல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர் என அந்த செய்தி சொல்லி செல்கிறது. டிக்கோயா கீழ்பிரிவு லயன் குடியிருப்பில் நேற்றைய தினம் தீ விபத்து ஒன்று இடம்பெற்றதாகவும் அது தொடர்பான செய்தியை தாங்கியதாகவே இன்றைய பிரதான மலையகம் தொடர்பான செய்தி வீரகேசரி பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்தியா தொடர்பான ஒரு செய்தியினை பார்த்து விடலாம்.
இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலே வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான இந்திய செய்தியாக இருக்கின்றது. கடல் வழியாக தாக்குதல் நடத்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள் திட்டம், இந்திய கடற்படை தளபதி எச்சரிக்கை என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. மும்பை தாக்குதல் பாணியில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மீண்டும் கடல் வழியாக இந்தியாவிற்குள் நுழைந்து தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருப்பதாக இந்திய கடற்படை தளபதி சுனில் லான்பா எச்சரித்துள்ளார். புதுடில்லியில் நேற்று நடைபெற்ற இந்தோ பசிபிக் பிராந்திய உயர்மட்ட கருத்தரங்கில் பேசிய கடற்படை தளபதி சுனில் லான்பா, பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மீண்டும் கடல் வழியாக இந்தியாவிற்குள் நுழைந்து தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளனர். உலகம் முழுவதும் தீவிரவாத குழுக்கள் அதிவேகமாக தலையெடுத்து வருகின்றன. இது எதிர்கால உலகளாவிய அச்சுறுத்தலாக மாறும் அபாயகரமான சூழலை ஏற்படுத்தும். சமீபத்தில் காஷ்மீரின் புல்வாமா பகுதியில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் இந்தியாவை நிலைகுலைய வைக்கும் நமது அயல் நாட்டின் பங்களிப்பு இருந்தது ஆதாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு ஏனைய நாட்டு அரசால் ஏவப்படும் தீவிரவாதத்தை இந்தியா எதிர்கொண்டுள்ளது என்று அந்த செய்தி நீண்டு செல்கின்றது. ஏற்கனவே புல்வாமா பகுதியில் ஏற்பட்ட தாக்குதலானது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் பலத்த ஒரு போர் பதற்றத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட இந்திய விமானி அபிநந்தனுடைய விடுதலைக்கான அந்த முடிவானது அதன் அந்த பதற்றத்தை தணித்திருந்த போதிலும் கூட இந்திய கடற்படை தளபதி விடுத்திருக்கின்ற இந்த எச்சரிக்கையானது மீண்டும் அந்த பதற்றத்தை அதிகரிக்குமா என்ற கேள்வியினை எழுப்பியுள்ளது. அதனை தாங்கியுள்ளதாகவே இன்றைய பிரதான இந்திய செய்தி வெளிவந்திருக்கின்றது. அடுத்ததாக சர்வதேச செய்திகள் தொடர்பாக நம்முடைய பார்வையினை செலுத்துகின்ற பொழுது இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலே வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான சர்வதேச செய்தியாக ஏவுகணை ஏவும் தளத்தை மீள நிர்மாணிக்கும் நடவடிக்கையில் வடகொரியா ஈடுபட்டுள்ளது, புதிய செய்மதி படங்களில் சான்றுகள் என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. வடகொரியா தனது ஏவுகணை ஏவும் தளங்களை நிர்மூலமாக்குவதாக வாக்குறுதி அளித்துள்ள நிலையில் அந்நாடு தற்பொழுது தனது ஏவுகணை ஏவும் தளமொன்றை மீள புதுப்பிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவது தொடர்பில் புதிய செய்மதி படங்களில் சான்றுகள் காணப்படுவதாக பகுப்பாய்வாளர்கள் கூறுகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கும் வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன்னிற்கும் இடையில் வியட்நாமில் இடம்பெற்ற அணு ஆயுத களைவு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் எதுவித உடன்படிக்கையும் எட்டப்படாத நிலையில் தோல்வியில் முடிவடைந்து இரு நாட்களிலேயே மேற்படி செய்மதி படங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. அந்த ரொட்சாங்கிரி ஏவுகணை ஏவு தளமானது செய்மதிகளை ஏவுவதற்கும் இயந்திர பரிசோதனைகளுக்கும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த தளம் ஒருபோதும் கண்டம் விட்டு கண்டம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை பரிசோதனைகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த தளத்தை நிர்மூலமாக்கும் நடவடிக்கைகள் கடந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. ஆனால் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்பட்டதை அடுத்து அந்த நடவடிக்கைகள் ஸ்தம்பிதம் அடைந்திருந்தன. அந்த ஏவுகணை ஏவும் தளத்தை நிர்மூலமாக்குவது தொடர்பான வாக்குறுதி அந்த நாட்டிற்கு அமெரிக்காவிற்கும் இடையிலான நம்பிக்கையை கட்டியெழுப்பும் ஒரு செயற்பாடாக நோக்கப்பட்டது. இவ்வாறு இந்த செய்தி நீண்டு செல்கின்றது. வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன்னிற்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையிலான சந்திப்புகள் பல்வேறுபட்ட நாடுகளினுடைய முயற்சியின் பிரகாரம் அது எட்டப்பட்டிருந்தது. ஆனாலும் அந்த சந்திப்புகள் எவ்வளவு தூரம் முடிவுகளை எட்டியிருந்தது என்பது தொடர்பான கேள்விகள் இன்னும் எழுந்த வண்ணம் தான் இருக்கின்றன. ஏற்கனவே நாம் பார்த்தது போல இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு போர் பதற்றம் காணப்பட்டது என்பது எந்த அளவிற்கு உண்மையோ, அதே போல வடகொரியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான ஒரு போர் பதட்டம் நீண்ட நாட்களாகவே நடைபெற்று வருகின்றது. இந்த போர் பதற்றம் தணிய வேண்டும் என்பதே அனைத்து நாடுகளினுடைய அவாவாக இருக்கின்றது. அதனை தாங்கியதாகத்தான் இந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய பிரதான பத்திரிகைகளிலே வெளிவந்திருக்கக்கூடிய ஆசிரியர் தலைப்பு தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையில் வெளிவந்திருக்கக்கூடிய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக குறுகிய கால திட்டங்களுடனான வரவு செலவு திட்டம் என்ற தலைப்போடு அந்த ஆசிரியர் தலையங்கம் வெளிவந்திருக்கின்றது. இது நேற்று முன்தினம் வெளியிடப்பட்ட அந்த வரவு செலவு திட்டத்தினை அடிப்படையாக கொண்டு அந்த ஆசிரியர் தலையங்கம் வெளிவந்திருக்கின்றது. பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இந்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டம் ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கத்தின் நிதியமைச்சர் மங்கள சமரவீரவனால் நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. மக்களுக்கு பல்வேறு வகையான நிவாரணங்களும் சலுகைகளும் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் குறுகிய கால திட்டத்துடன் சிறிய அளவிலான வரவு செலவு திட்டம் ஒன்றை நிதியமைச்சர் சமர்ப்பித்திருக்கின்றார். வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அது தொடர்பான விமர்சனங்களும் சாதக ரீதியாகவும் பாதக ரீதியாகவும் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை அபிவிருத்தி செய்வது மற்றும் மக்களின் வடுக்களை ஆற்றுதல் போன்ற செயற்பாடுகளில் வரவேற்கத்தக்க யோசனைகள் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்ட போதிலும் பொதுவாக நாட்டில் வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கவும் வறுமையை குறைப்பதற்குமான யோசனைகள் போதுமானதாக இல்லை என குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன என்று நேற்று முன்தினம் அமைச்சர் மங்கள சமரவீர அவர்களினால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தினை பற்றி முழுமையாக ஆராய்கின்ற ஒரு ஆசிரியர் தலையங்கமாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலே வெளிவந்திருக்கக்கூடிய ஆசிரியர் தலையங்கம் வெளிவந்திருக்கின்றது. அதனை அடுத்து மற்றொரு பிரதான செய்தியாக செய்தித்தாளாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையிலே வெளிவந்திருக்கக்கூடிய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் வரவு செலவு திட்டமும் உறுதிமொழிகளும் என்ற தலைப்போடு இந்த ஆசிரியர் தலையங்கமும் நேற்று முன்தினம் சமர்ப்பிக்கப்பட்ட அந்த வரவு செலவு திட்டத்தை அடிப்படையாக கொண்டுதான் எழுதப்பட்டிருக்கின்றது. அரசாங்கத்தின் வரவு செலவு திட்ட நடவடிக்கைகள் நடப்பு நிதியாண்டிற்கான நாட்டின் செலவினம் மற்றும் வரி விதிப்பு யோசனைகள் தொடர்பாக பாராளுமன்றத்தின் சட்ட ரீதியான அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்வதாகும். அரசாங்கத்தின் அபிவிருத்தி தொடர்பான நோக்கங்களை வென்றெடுப்பதற்கு வளங்களை ஒதுக்கீடு செய்வதென இது அர்த்தப்படுகிறது. அத்துடன் தேசிய பொருளாதார மற்றும் பொருளாதார ரீதியான திட்டமிடலுக்கான ஒரு முகாமைத்துவப்படுத்தும் கருவியாகவும் வரவு செலவு திட்டம் அமைகிறது. அதாவது குறிப்பிட்ட நோக்கங்களை எதிர்கொள்வதை உறுதிப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படும் நிதி தொடர்பாக கண்காணித்தல் மற்றும் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருத்தல் எனவும் இது பொருள்படுகிறது. ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கம் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை சமர்ப்பித்திருக்கும் வரவு செலவு திட்டத்தை தேர்தலை இலக்கு வைத்ததென்று எதிரணி உடனடியாகவே விமர்சித்ததை நிதியமைச்சர் மங்கள சமரவீர நிராகரித்ததுடன் சகலருக்கும் நன்மை அளிக்கும் முன்மொழிவுகளை வரவு செலவு திட்டம் கொண்டிருப்பதாகவும் மக்களுக்கு வலுவூட்டுவதையும் வறியவர்களுக்கு உதவுவதையும் இலக்காக கொண்டதாகவும் அமைந்திருப்பதாகவும் கூறியிருக்கிறார் என அந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. இதுவும் வரவு செலவு திட்டம் என்றால் என்ன என்பது தொடர்பான ஒரு விளக்கத்தினை, ஒரு பூரணமான விளக்கத்தினை அளித்து நேற்று முன்தினம் சமர்ப்பிக்கப்பட்ட அந்த வரவு செலவு திட்டத்தில் இருக்கக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான விளைவுகளையும் இது தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய சாதகமான பாதகமான கருத்துக்களையும் ஆராய்வதாக தினக்குரல் பத்திரிகையினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கம் வெளிவந்திருக்கின்றது. இதனை அடுத்து இன்றைய பிரதான பத்திரிகைகளிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கேலி சித்திரம் தொடர்பான எமது பார்வையினை செலுத்துகின்ற பொழுது இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் வெளிவந்திருக்கின்ற கேலி சித்திரம் தொடர்பாக எமது பார்வையினை செலுத்தலாம். எல்லா செய்திகளையும் போலவே இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் வெளிவந்திருக்கிற கேலி சித்திரமும் நேற்று முன்தினம் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தினை அடிப்படையாக கொண்டதாக அமைந்திருக்கின்றது. பெட்டி பெரிது வெற்றி பெரிது என்ற தலைப்போடு அமைச்சர் மங்கள சமரவீர மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் பட்ஜெட் தாங்கிய ஒரு பெட்டியினை காவி செல்வதாகவும், ஜனாதிபதி தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் என்பன அதனுடைய திசை காட்டியாக அவர்களுக்கு பின்னால் இருப்பதாகவும் அதனை உருவகப்படுத்தி இன்றைய கேலி சித்திரம் வெளிவந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக எதிரணியினர் குற்றம் சாட்டியது போலவே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டமானது தேர்தலை அடிப்படையாக கொண்டது என்பதை புலப்படுத்தும் வகையிலாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலே வெளிவந்திருக்கக்கூடிய அந்த கேலி சித்திரம் வெளிவந்திருக்கின்றது. இவை அனைத்துமே இன்றைய பத்திரிகைகளிலே நாம் பார்த்திருக்கக்கூடிய பிரதான செய்திகள் மற்றும் ஆசிரியர் தலையங்கங்கள். அத்தோடு சேர்த்து கேலி சித்திரம் தொடர்பாகவும் எமது பார்வையினை விரிவாக செலுத்தியிருந்தோம். மீண்டும் இது போன்றதொரு மற்றுமொரு இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.